வணக்கம், என் பெயர் சாந்தி. இன்று நான் உங்களுக்கு அதிகாரப்பூர்வ OFII இணையதளமான OFII அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இது பிரான்சில் குடியேற்றம் மற்றும் ஒருங்கிணைப்புக்கான முதன்மை தளம், குறிப்பாக புதியவர்களுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும். OFII என்பது பிரெஞ்சு குடியேற்ற மற்றும் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தின் சுருக்கம். இந்த இணையதளம் சிரியா அல்லது பிற இடங்களிலிருந்து பிரான்சுக்கு வருபவர்களுக்கு அவசியமானது, அவர்களின் உரிமைகள், குடியேறல் மற்றும் அதிகாரப்பூர்வ ஆதரவை பெறுவதற்காக. OFII யாருக்காக? நீங்கள் புதிய குடியேற்றவர், மாணவர், தொழிலாளி, குடும்பத்துடன் மீண்டும் ஒன்றிணைவோர், ஆதாரம் கோருபவர் அல்லது அகதியாளர் நிலையை தேடுபவர் என்றால், OFII என்பது பிரான்சில் உங்கள் சட்டப்பூர்வ தங்குமிடம் மற்றும் ஒருங்கிணைப்பை சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முதல் இடம். இணையதளத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும், உங்கள் முதல் குடியிருப்பு அனுமதியை விண்ணப்பிக்க அல்லது புதுப்பிக்க, அதிகாரப்பூர்வ குடியேற்ற செயல்முறையை முடிக்க, அதில் வரவேற்பு மற்றும் ஒருங்கிணைப்பு ஒப்பந்தம் அவசியம். புதியவர்களுக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் மொழி பாடத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை பெற. அசைலத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி, droit d'asile என்பது, நீங்கள் ஆபத்திலிருந்து தப்பி பிரான்சில் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு தேவைப்படும் போது அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். OFII முழுமையான அசைல் செயல்முறை, விண்ணப்ப படிகள், உரிமைகள் மற்றும் அகதிகளுக்கான சட்ட ஆதரவை விளக்குகிறது. வீடு பெறுதல், வேலை தேடுதல் மற்றும் பிரான்சின் சமூக சேவைகளுக்கு அணுகல் பற்றிய ஆதரவுகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். குடும்ப மீள இணைப்பு பதிவு செய்து உங்கள் அன்புள்ளவர்கள் சட்டப்படி மற்றும் பாதுகாப்பாக உங்களுடன் சேர முடியும் என்பதை உறுதி செய்யுங்கள். தற்காலிக மற்றும் நீண்ட கால விசாக்கள், வேலை அனுமதிகள் மற்றும் அகதிகளுக்கான பாதுகாப்பு விவரங்களை கண்டறியுங்கள். OFII அரசு உதவிகளை அணுகுவதற்கான வழிகாட்டிகளையும் வழங்குகிறது. அதில் வசதிக்கான நிதி ஆதரவு, சுகாதார சேவைகளில் உதவி மற்றும் பிரெஞ்சு மொழி திறன்களை மேம்படுத்த இலவச பாடத்திட்டங்கள் அடங்கும். சிறிலங்காவிலிருந்து நகரும் போது OFII ஒவ்வொரு படியிலும் உங்களுக்கு உதவுகிறது, குடியேற, ஆவணங்களை முடிக்க மற்றும் பிரான்சில் உங்கள் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க. OFII இன் தளத்தின் தொடர்பு பகுதியை கேள்விகள் அல்லது தொழில்நுட்ப ஆதரவுக்காக பயன்படுத்த தயங்க வேண்டாம். அவர்கள் உள்ளூர் அலுவலகங்களுடன் பணியாற்றுகின்றனர் மற்றும் வேறு மொழிகளில் உதவி தேவைப்படுபவர்களுக்கு மொழிபெயர்ப்பாளர்களை வைத்திருக்கின்றனர். நினைவில் வைக்கவும், வெற்றிகரமான குடியேற்றம் நல்ல தகவல்களும் அதிகாரப்பூர்வ ஆதரவும் மூலம் துவங்கும்.
ஆகவே, நீங்கள் குடியிருப்புக்கு விண்ணப்பிக்கிறீர்களா, முகலாயம் தேடுகிறீர்களா, வீடு தேடுகிறீர்களா, குடும்பத்தை கொண்டு வருகிறீர்களா அல்லது சுகாதார காப்பீடு தேவைப்படுகிறதா, OFII.fr ஐ பார்வையிடுங்கள் மற்றும் உங்கள் புதிய வாழ்க்கையை பிரான்சில் எளிதாக்கவும் பாதுகாப்பாகவும் செய்க. நாம் இலங்கை சமுதாயத்திற்கு அதிகாரப்பூர்வ பிரெஞ்சு நிர்வாகம், குடியேற்றம் மற்றும் முகலாயம் தொடர்பான கேள்விகளில் உதவுகிறோம். தனிப்பட்ட உதவி வேண்டுமானால் நாங்கள் நேரடியாக WhatsAppஇல் தொடர்பு கொள்ளவும் அல்லது ஒரு செய்தி அனுப்பவும். விவரங்கள் கீழே அல்லது இந்த வீடியோவின் முடிவில் உள்ளன. அனைவருக்கும் சிறந்த வாழ்த்துக்கள். பிரான்சுக்கு வரவேற்கிறோம்.